அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கும் முத்தான மூன்று வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அந்த வகையில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. சிம்மராசியில் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுவது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால பலவிதமான நன்மைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த தீமைகள் அனைத்துமே குறைந்து எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அதுவும் உங்களுக்கு தற்போது ஏழரை சனியினுடைய கடைசி இரண்டரை வருடங்கள் என்பதால சனி பகவானாலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதனுடைய தொடக்கமாக இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவது ஆகிய முயற்சிகள்ல மேற்கொள்ள இருக்கீங்க. அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல சுபகாரிய முயற்சிகள் சம்பந்தமான விஷயங்களையும் அந்த முயற்சிகள்ல பலனளிக்க இருக்குதுங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு, வருமான உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல சகோதரர்களுடைய ஆதரவு உண்டு என்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வெற்றி கிடைத்து கொண்டே இருக்குங்க. ஒரு சில சிறு சிறு தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றியே கிடைக்க இருக்கு என்பதை சனி பகவான் மற்றும் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சமரசம் ஏற்பட்டு குடும்பத்தாருடன் ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு தேவைக்கு ஏற்ப வருமானம் கிடைத்து கொண்டே இருக்குங்க. ஆரோக்கியத்திலும் திருப்திகரமான ஒரு சூழ்நிலையே நிலவ இருக்கு. அர்த்தாஷ்டக ராசியில் செவ்வாய் இருப்பதால அதிக உஷ்ணத்தால் அசதியும் சிறு சிறு உடல் உபாதைகளும் ஏற்பட்டு மறையுங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு இருப்பதால் பிரசித்தி பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. அதே போல மகர ராசியில் பிறந்துள்ள பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்குதுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சியை தரும் என்பதால சிறந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க இருக்குது. எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. திருமண வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா நல்ல வரன் அமையும் என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதிகள் நீங்கள் இருப்பதாலும் ஏழரை சனியினால் சென்ற ஐந்து ஆண்டுகளாக மிகவும் பாடுபட்டு வந்த உங்களுக்கு இப்போது விடிவு காலம் பிறந்திருக்கு என்று தாங்க சொல்ல வேண்டும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல் ஆகியவை பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. இதுவரை எந்தவித காரணமுமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை இப்போது உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கும் கூட மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் அனுகூலமான காலகட்டத்தில் நீங்கள் இருப்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்றிருப்பதால சந்தை நிலவரம் இந்த வாரம் முழுவதுமே திருப்திகரமாக இருக்குங்க. போட்டிகள் குறையுங்க, லாபம் உயர இருக்குது. விற்பனையை அதிகரிப்பதற்கு புதிய யுக்திகளை நீங்கள் கையாள இருக்கீங்க. அதே போல நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. புதிய விற்பனை கலைகள் திறப்பதற்கும் ஏற்ற ஒரு காலகட்டமாக இருப்பதால அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல இந்த காலகட்டங்களில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதால் எண்ணற்ற பல லாபம் நிறைந்த ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி கிரகமான புதன் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமா வலம் வருகிறாருங்க. இதனால் படிப்பில் மனதை பரிபூர்ணமாக செலுத்த இயலாதபடி சபலங்களும் சந்தேகங்களும் சோர்வும் அசதி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு கூடா நட்பு கூட ஏற்பட கொடுங்க. தினமும் அரை மணி நேரமாவது தியானம் செய்வது நல்ல பலனை அளிக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் என்பதால நீங்கள் தவறும் பட்சத்தில் அவர்கள் உங்களை தேற்றி நல்ல முறையில் கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசியமான வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. உங்களுடைய விளைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்கும். அதனால் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உங்களுடைய விளைபொருட்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதல் விலை கிடைப்பதால லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற்று நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவே காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பினை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பலவித கவலைகள் மனதை அரிக்குங்க. அதுவே அவர்களது ஆரோக்கிய குறைவிற்கும் காரணமாக அமையுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு சனி பகவான் அனுகூலமாக சஞ்சரிப்பதால நீங்கள் பணியாற்றும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. மேலதிகாரிகள் உங்களுடைய திறனை பாராட்டுவாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருப்பதால் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான சிம்ம ராசியில் சுக்கிரன் நுழைகிறார். இதனால் பிள்ளைகளால் ஒரு சில பிரச்சனைகள் வரலாங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.